தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். வணக்கம், நான் உங்கள் கரண். தோட்டத்துக்கு வந்திருக்கேன். விடியவே வந்துட்டேன். என்ன சொன்னால் இப்போ 9 மணி. ஆனால் பின்னுக்கு பாருங்க, மேகமெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. என்ன சொன்னால் தொடர்ந்து மழை பெய்ததுனால இன்றைக்கு குளிரோட அப்படியே பனி புகார் அப்படியே படர்ந்துருக்குது. இருந்தாலும் தோட்டத்தில் கிடக்கிற கொஞ்சம் காய்கறியை எடுத்துகிட்டு போயிடலாம்னு வந்திருக்கிறேன். இப்போ உள்ளே வந்துட்டேன். போயிட்டு தோட்டத்தில் என்ன கிடக்குதோ எல்லாத்தையும் எடுப்போம். அப்புறம் வேலைக்கு போக நேரம் அப்போ நேரம் கிடைக்காது. நான் சொன்னேன் தானே நேற்று, குளிர் வந்துச்சுன்னு சொன்னால் பிறகு இருக்கிற காய்கறியும் பழுதாக போயிடும். எடுப்போம். பிறகு எடுக்கிற வரைக்கும் எடுக்கிறான்னா பிறகு மிச்சம் தர்ற வரைக்கும் திரட்டுமே. இப்போ இந்த கொஞ்சம் பச்சை மிளகாய் மற்ற பீன்ஸு பைத்தங்காய் அப்போ அது எடுக்கலாம்னு தான் வந்திருக்கிறேன். வாங்கோ, இப்போ எங்களை தோட்டத்துக்கிட்ட வந்துட்டேன். அதோட பாருங்க, பின்னுக்கு எல்லா தோட்டங்கள்லேயும் ஓரளவு இந்த லீக்ஸ் அது கேரட் எல்லாம் நிற்கிது. வேறு வேறு காய்கறியும் வச்சிருக்கார்கள். நாங்களும் எங்களால் முடிஞ்சதை வச்சு செய்வோம். இப்போ வந்து பாருங்கள், எங்கள் தோட்டத்துக்கு முன்னால் வந்திருக்கோம். வாங்க, எங்களோட தோட்டத்தை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சொன்னால் இதான் எங்களோட தோட்டம். இப்போ நேருக்கு பாருங்க, இந்த நேருக்கு சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறதான். மற்றது பக்கத்தில் உள்ள தோட்டம்லாம் இந்த பாருங்க இப்படியே இருக்குது. சிலது சுத்தமாக இருக்குது, சிலது வந்து புல் அப்படியே படர்ந்து போயிருக்குது. என்னோட தோட்டம் இதுதான். இந்த துண்டு இப்படியே அப்படியே நீளமாக இருக்குது. இதில் வந்து பாருங்க, அந்த முன்னு கொஞ்சம் பச்சை மிளகா இருக்குது. அது இன்னும் பூத்து கொண்டு இருக்குது. ஆனால் குளிர் கொஞ்சம் குறைவாக இருந்ததுன்னு சொன்னால் பச்சை மிளகா வரும். இப்போ இதில் வந்து ஒரு முட்டி பூசணி இருக்குது. அதை வந்து குளிருக்காக மறைச்சி வச்சுருக்கேன். ஆனால் அது நான் நெக்கையில் என்ன சொன்னால் இந்த கலர் மாறுது, பழுதா போயிருமோன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, அந்த இப்போ ஒரு போன கிழமை நட்ட அந்த கேரட் வந்து பாருங்க, அந்த கேரட்டும் இந்த பக்கத்தில் வந்து இந்த லீக்ஸ் இருக்குல்ல, இந்த பாருங்க லீக்ஸ் எல்லாம் வந்து அப்படியே வந்துருச்சு. அந்த இது குளிருக்கு நிற்க பண்ணுறதுனால போட்டிருக்கிறேன். இது இங்கே பாருங்க, இதில் வந்து நான் அந்த என்னது வெங்காயம் வந்து விதை போட்டிருந்தேன் இல்லை, அதில் கணக்கா இல்லை பாருங்க. இந்த குளிரால் வந்து ஒரு 3 4 அப்படி தான் வந்திருக்குது. ஆனால் நான் அப்படியே விட்டுட்டேன், வர்றது வரட்டும்னு சொல்லி. இன்றைக்கு ஒன்றும் வேறு ஒன்றும் இந்த பிடுங்கி சுத்தம் பண்ணலை, அதுக்கான நேரம் இல்லை. நான் இந்த பச்சை மிளகாயும் பைத்தங்காயும் எடுத்துகிட்டு போகலான்னு தான் வந்திருக்கிறேன். இதில் பாருங்கள், இதில் இந்த பாவல் கொடி இருக்குல்ல, அது வந்து ஒன்றும் செய்யல. அது பிறகு நேரம் கிடைக்கும் போது எல்லாம் பிடுங்கி சுத்தம் பண்ணி விடணும். நான் ஓரளவு சுத்தமாக தான் வச்சுருக்கிறேன். இதில் பாருங்க, எல்லாம் இந்த மிளகா கண்டு மிளகாய் இருக்குது. ஒரு கொஞ்சம் மிளகாய் எடுக்கலாம். அதோட வந்து முக்கியமாக வந்து இந்த பைத்தங்காய் விட்டால் இந்த பீன்ஸ் முத்தி போயிடுன்றதுக்காக தான் வந்தேன் நான். கொஞ்சம் கேரட்டும் இருக்குது, அது கொஞ்சம் எடுத்துக்கொண்டு பீட்ரூட்டும் கேரட்டும் பைத்தங்காயும் இந்த பாருங்க எல்லாம் அன்றைக்கு பிடுங்கிட்டு போனான். இப்போ மறுபடியும் பாருங்க, இந்த கொத்து கொத்தாக கிடக்குது பாருங்க. இதை விட்டால் அப்புறம் முத்தி போயிடும். இந்த ஒரு பதமாக எடுத்துட்டா நல்லது தானே. அதுதான் இந்த குளிரணும் பார்க்காம வந்து நிற்கிறேன். எடுப்போம்னு சொல்லி எடுக்கிற வரைக்கும் எடுக்கலாம். ஆனால் இந்த முறை சாதாரணமாக வந்து 10ஆம் மாதமெல்லாம் நல்ல 10ஆம் மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே நல்லா குளிர் வந்துடும். இந்த முறை வந்து கொஞ்சம் தாமதமாக தான் குளிர் இருக்குது. அப்போ அதால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் காய்கறி கொஞ்சம் கூட கிடைக்குது, அவ்வளவுதான். இருக்குது பாருங்கள், நான் வந்து சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த நிறைய கிடக்குது. இப்போ இனி வந்து நான் பிடுங்கிட்டு காமிக்கிறேன். இன்றைக்கு வந்து கொஞ்சம் தான் அந்த மேலோட்டமாக படம் இந்த வீடியோ பிடிக்கிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீட்ரூட்டு வந்து ஓரளவு தான் பெருசு. அதிலே மாதிரி கொஞ்சம் எடுப்போம், அப்புறம் தேவையை பொறுத்து எடுக்கிறதானே. இந்த வாழை தான் அன்றைக்கு வெட்டி கொண்டு போய் வெள்ளிக்கிழமை விருந்து சாப்பிட்டது. இப்போ மறுபடியும் ஒரு குருத்து வெளியில் வந்திருக்குது. இது வந்து பிறகு என்ன இங்கே வந்து கொஞ்சம் குளிர் குறைவு, மற்ற இடத்த விட இங்கே வந்து குளிர் குறைவுன்றதுனால நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இன்னும் இப்போ நல்ல கொஞ்சம் குளிர் வரைக்கும் இந்த வாழை குட்டி தானே. அப்போ சுத்த வர வந்து இந்த வைக்கல் வச்சு கம்பி நட்டு வைக்கல் வச்சு அதை மறைச்சி விட்டால் அடுத்த வருஷம் கொஞ்சம் சில நேரம் குட்டி போட்டு இன்னும் ஒரு 2-3 வாழை கண்டு கூட வரும். அதனால தான் சோளம் எல்லாத்தையும் எடுத்து விடணும். இன்றைக்கு நேரம் இல்லை. இன்றைக்கு முதல் வந்தது முக்கியமாக இந்த பைத்தங்காயும் பீன்ஸ் அதையும் இந்த மிளகாயும் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி அதோட கேரட்டு பீட்ரூட் வாங்க நான் பிடுங்கி போட்டு பிறகு காமிக்கிறேன்.
சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே, மனமே, மனமே. சந்ததம் வரும்போது சடுதியில் யார் துணை? நான் இனி இப்போ பிடுங்கி போட்டு புறம் எடுக்கிறேன்னா, இது இந்த பீன்ஸு பைத்தங்காய் நான் பிடுங்குறேன். எனக்கு வேலைக்கு நேரமாச்சு. ஆனால் இது பிடுங்க பிடுங்க வந்து கொண்டே இருக்குது. இப்போ 1 கிலோக்கு மேலே பிடுங்கிட்டேன். அது உள்ளுக்குள்ளே மறைஞ்சு மறைஞ்சு கிடக்குது. எல்லாம் தேடி பிடிச்சி பிடுங்க முடியாது கிடக்குது. சிலது அப்படியே கண்ணுக்கு தெரியாமல் பெருசாகவும் வந்துருச்சு. எல்லாத்தையும் பிடுங்கணும். கை குளிருது. இருந்தால் இங்கே இப்போ விடிய 5 டிகிரி, 5, 6 நிற்கிது. பார்த்தீங்கன்னா மேலே அந்த பழத்தை கொண்டு வருது. அதுக்கு கிட்டத்தட்ட இனி குளிரால் பழுத்துன்னு வந்திருக்கு. இதில் வந்து குருவிகளும் வந்து சாப்பிட்ருக்கு. அவைகளுக்கும் சாப்பிட விட்டுருக்கு. பிடுங்குவோம். என்னமோ இன்னும் கொஞ்சம் பிடுங்கணும். ஏண்டா முத்தி போய் கிடக்கு. பிடுங்கிட்டு வாரேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இவ்வளோ பிடுங்கிட்டேன். இந்த 1 கிலோக்கு மேலே பிடுங்கிட்டேன். என்ன கிடக்கு? என்ன ஒரு 1 கிலோ பிடுங்கலாம் போல இருக்குது. சூப்பர், சந்தோஷமாக இருக்குது. பிடுங்குவோம். பிடுங்கிட்டு காமிக்கிறேன். இந்த பைத்தங்காய் வந்து அந்த பூக்குற தன்மை போயிருச்சு. ஏன்னு சொன்னால் அது இந்த காலம் சரிதானே. அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் காய் இருக்குது. இன்னும் ஒருக்கா பிடுங்கினா அது சரியாயிரும் நினைக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து பீட்ரூட் கொஞ்சம் எடுப்போம். ஆக பெருக்கையில் ஓரளவு தான் பெருத்திருக்கு பாருங்கோ. ஆனால் அந்த கணக்கான பதம். அதை எடுத்துருவோம் கொஞ்சம். ஆக விட்டாலும் அப்புறம் அந்த முத்தி அந்த உள்ளுக்குள்ளே வந்து அந்த நார் மாதிரி வந்துடும். அப்போ ஒரு அளவான இதில் எடுத்து விட்டுருவோணும். அநியாயமாக முத்தை விட்டு பிறகு அதை பழுதாயிரும் இல்லை, வேணும்னு சொன்னால் வெட்டி போட்டு நாங்கள் அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் போடுறது தானே. மற்ற இந்த பீன்ஸ் வந்து இனி அந்த பூக்குற தன்மை குறைஞ்சிரும், குளிரும் வந்துருச்சு தானே. காய்கள் கிடக்கிற காய்களை மட்டும் பிடுங்கலாம். இன்னும் நான் நினைக்கிறேன் இன்னொரு ஒரு கிழமையால் இன்னொரு 1 கிலோ காயை பறிக்கலாம். இப்போ வந்து இந்த பீட்ரூட் கொஞ்சம் எடுக்கணும். பீட்ரூட்டும் எடுத்துட்டு இருக்கிறேன். அதோட வந்து கேரட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பாட்டுக்கு பிடுங்க பிடுங்க வந்துகிட்டே இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட 2 கிலோவுக்கு மேலே பிடுங்கிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது, கிடைக்குது. இஞ்சால வந்து கொஞ்சம் பச்சை மிளகா பிடுங்குவோம். பச்சை மிளகாயும் அதுவும் இன்னும் கொஞ்சம் முத்த விட்டு பிடுங்கலாம். இருந்தாலும் ஒரு கொஞ்சம் தேவைக்கு ஏற்ற மாதிரி பிடிங்கிட்டு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா காய்க்குது நல்லா. கத்தரி செடி மறுபடியும் பூக்க வலிக்கிட்டு, ஆனால் அதில் ஒரு பிரயோசனம் இல்லை. அதே மாதிரி இந்த குடமிளகா இருக்குல்ல, அது கடைசி தானே, பெரிய சைஸு பெருசாக இல்லை. நான் இப்போ இதுக்குள்ள வந்து மிளகா பிடுங்க போகிறோம். பிடுங்குவோம். ஏண்டா குளிரும் கையெல்லாம் விரைச்சி போன மாதிரி கிடக்கு. அவ்வளோ அது குளிர் வந்துருச்சு. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா. எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே. எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே. அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா, அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா. நீ அஞ்சாமல் கடமையிலே கண் வையடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா.
குள்ளநரி கூட்டம் உன்னை விரட்டிடும், நல்லவற்றை கொள்ளை கொண்டு மிரட்டிடும். குள்ளநரி கூட்டம் உன்னை துரத்திடும், நல்லவற்றை கொள்ளை கொண்டு விரட்டிடும். நீ எள்ளளவும் பயம் கொண்டு தயங்காதடா, எள்ளளவும் பயங்கொண்டு தயங்காதடா, அவற்றை யமன் உலகுக்கு அனுப்பி வைக்க தயங்காதடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிந்து உனை உணர்ந்து செல்லடா. ஆ, சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா. வானம் மேகமூட்டமாக இருக்குது. என்ன மழை பெய்திருக்குது. இப்போ குளிர் இருக்கிறதுனால பாருங்க, எல்லா இடமும் புகார் படைஞ்சிருக்குது. நான் கொஞ்சம் மிளகா பிடுங்க போகிறேன். பிடுங்கி போட்டு அப்புறம் காமிக்கிறேன். அதோட இந்த கேரட்டும் பீட்ரூட்டையும் எடுப்போம். ஒரு மாதிரி கொஞ்சம் பிடுங்கி எடுத்துட்டேன். எல்லாம் எடுத்தாச்சு. கையெல்லாம் விரைச்சி போச்சு, குளிர் அப்படி தான் இருக்குது. இந்த பின்னால் பாருங்க, மேகமூட்டமாக இருக்குது அப்படியே. பலன் சொன்னால் அது என்ன காய்கறி, அது என்ன சொல்லுதுன்னு சொன்னால், உன்னோட முயற்சிக்கு நாங்கள் இன்னும் தந்தோன்றிருப்போம், கவலைப்படாதேன்ற மாதிரி இருக்குது. என்னென்னு சொன்னால் அந்த மிளகாய் பிடுங்க பிடுங்க என்ன இப்போவும் பூத்து கொண்டு கிடக்குது. இந்த என்னது குடமிளகாய், அது இந்த சீசன் முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா அதில் பூ வந்துன்னு இருக்குது. ஆனால் குளிர் இருக்கிறதுனால அது ஒன்றும் செய்ய இயலாது. இருந்தாலும் அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. நீ கவலையை விடு, உனக்கு நாங்கள் இன்னும் தந்தோன்னு இருப்போம். நல்லா குளிர் வர்ற வரைக்கும் நீ முடிஞ்ச அளவுக்கு பிடுங்கி எடுத்துக்கோன்ற மாதிரி தான் இப்போ தந்தோன்னு இருக்கு. பாருங்க, அதை நான் காட்டுறேன்னு எப்படின்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பச்சை மிளகாய் கிடக்குது, எனக்கு நேரம் இல்லை, வேலைக்கு போகணும். அதால் வந்து ஒரு அரை கிலோவுக்கு மேலே பிடுங்கினேன். அதோட வந்து குடமிளகா ரெண்டு கிடக்குது. கிடக்கு என்ன பச்சை மிளகாய் என்ன நிறைய கிடக்கு. இது பாருங்க பீன்ஸு பைத்தங்காய் வந்து 2 கிலோவுக்கு மேலே தான், 2 கிலோவுக்கு மேலே எவ்வளோன்னு தெரியலை, ஆனால் 2 கிலோவுக்கு மேலே பிடுங்க பிடுங்க வந்து இருந்துச்சு. அப்போ பிடுங்கி எடுத்துட்டேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீட்ரூட்டு ஒரு 5 பிடுங்கினான். கேரட்டு பாருங்க, அது விட விட கொழு கொழுண்டு கொழுத்து போய் வருது. கொஞ்சம் பிடுங்கினான். என்ன கிடக்கு, என்ன கிடக்குது. அப்போ அடுத்த கிழமை, அடுத்த கிழமை அநேகம் இந்த மாதம் முடிகிற வரைக்கும் எங்களுக்கு ஓரளவு என்ன வந்துன்னு இருக்கும். அது வரைக்கும் பிடுங்கலாம்.
வேறு என்ன பாருங்கோ, சந்தோஷம் சந்தோஷம், பெரிய சந்தோஷம். எங்களோட காய்கறிகள் எங்களுக்கு தர்ற பலன் தான். மீண்டும் மீண்டும் நன்றிகள் பல. நல்ல மழை பெய்ததுனால வந்து அப்படியே எல்லாம் நல்லா குளிர்ந்து போய் கிடக்கு. இந்த முயற்சி திருவினையாக்கம்ன்றது அதான் சொன்னார்கள் போல இருக்கு. பாருங்கோ, அதுவும் அந்த கேரட்டு நல்லா குண்டு குண்டா இருக்கு. சந்தோஷம். வேறு என்ன, இது வந்து நான் இங்கே வந்து எடுக்கிற 30வது வாரம். பெரிய சந்தோஷம். முதல்ல ஒரு 10 வாரம் எல்லாத்தையும் சரி பார்த்தது. இப்போ ஒரு 20 வாரமாக நாங்கள் வந்து பலன் எடுத்துட்டு இருக்கிறோம். இதே மாதிரி தான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்கிறது, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது சின்ன ஒரு இடம் கிடைச்சாலே பயிர் செய்து பாருங்கோ, அதில் உள்ள சந்தோஷமே வேறு. வேறு என்ன, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் சந்திப்போம். பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.